மேனி கனக மலரும் உறவாய
வணக்கம்மா.
தேவரும் மாயா கருதிய வண்ணம் சேருவின் திருப்பதமே கொங்கைவார் சடைமேல் பொங்கலும் பாம்பும்
கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோ, அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கடலை பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டும் சவு சவுக்கா போட்டு கூட்டு வைக்க போகிறேன்.
புனிதரும்
ஐம்பது கடலைப்பருப்பு, கொஞ்சம் பாசிப்பருப்பு, சும்மா கொஞ்சம்.
பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் பொருளியதெல்லாம் வருந்திய வந்தி மருங்கில் மனோன்மணி தாழ்பதமே. அருந்திய நந்தி அமுது ஆக்கிய அம்பிகை அம்முனையே திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் பொருந்தியே செந்தியதுவும் பொன் திருவடி தாமரை மண்ணிய மந்திய மிகுந்தோ வண்ணம் சென்னி முன்னிய நின் அடிநாளும் நித்தம் துணையுடனே பண்ணியது என்றும்
கொஞ்சம் மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், கொஞ்சம் சீரகம் ஒரு கால் டீஸ்பூன்,
கவியுறு மத்திய முழலுரி நாகை கழலுண்டபோல் கவியுறு வண்ணம் கருதி கண்டாய் கமலாலயம். மதியுறு மேனி மருந்தியும் மாலும் வணங்கும் புவியுறு சேவடியாய் இந்து ராமன் தூயது எந்தை துணைவி என் பாசத் தொண்டரையெல்லாம் சிந்துர வண்ணத்தினம் மகிழன் தலைமேல் அந்தரி நீலி அடியார் கன்னிகை தந்தரி கைக்கரத்தால் மலர்த்தாள் என் மலர்த்தனே கருத்தன எந்தையன் கண்ணன வண்ணக் கனகவெற்பில் பெருத்தன பால்
சவு சவுக்கா பொடியாக அரிச்சு வச்சு அறுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வீட்டு மிளகா பொடி கால் ஸ்பூனுக்கே கம்மியாக போட்டேன். ரசம் வைக்க போகிறேன்.
பேர் அருள் சிறுத்தன சாரமும் ஆரமும் செங்கை கிளையும் அம்பும் முருத்தன மூரலும்
ரசம், கடலப்பருப்பு சவு சவுக்கா போட்டு உருளைக்கிழங்கு பொரியல்.
இருக்கும் கிழக்கும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மல எனை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல் அரவின் வடம் கொண்ட பரிபொன் கவிமொழி
வேகட்டும், விசில் வரட்டும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். கூட்டை தாளிப்பு கொடுத்துருவோம்.
பரிபுர சீரழி பாசாங்குகை பரிகபாலி இன்சொல் திரிபுர சுந்தரி
கொஞ்சம் சீரகம்
புரிபுர வந்தன
ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால கம்மியாகவே போட்டுருவோம்.
எரிபுரை மேனி
கடு கடுகு பருப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன்,
தவளே இவள் இவள் சங்கரனார் மலை மங்களமா அவளே அழகமங்கை
வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று,
இவளே கடலுற யாவர்க்கும் மேலே இவளே நீயும் செய்த தொண்டாக மெய் தொண்டு செய்தே தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பணி செய்தால் இலரோ அப்பரிசு அடியேன் பள்ளி செய்தால் அது செய்தவமோ அன்றிச் செய்தவமோ நின்று செய்தாலும் பொருட்செய்
கருவேப்பிலை கொஞ்சம் உப்பு. வதங்கட்டும்.
பரிமள பச்சை கொடியை கதித்தொழி சுடரும் கதிக்கு இணை போது ஈர்ப்பர் இன்னும் எய்துவரோ சுடரும் கொடியும் புந்தியில்.
ஒரு மிளகா வத்தல்,
புறம்பை அடுத்து குடிக்கும் கபாலம் வேல் திருச்சியிட்ட வரம்பை அடுத்து முழுகுவார் தொழு வளையை அமைத்து அரம்பை அடுத்து அரிவையர் சூழ வந்து உந்தன் என்பாய் நரம்பை அடுத்து பேரறிவாய் நீல நாயகி. நாயகன் நான்முகன் யாராகினும் கை நளின தண்டு சாயகி காமனை தன்னையும்
வதங்கிடுச்சு.
நாதனை
வேக வச்ச கடலை பருப்பு உள்ள ஊற்றிக்கலாம்.
அறம் பொருள் என்று அருள்கொண்டு இல்லாத அவ்வொரு கணம் முரண் அன்று அழிய முனியும் பெருமாளும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எல்லா உந்தருளே.
வேகட்டும். கொஞ்சம் குக்கரை கழுவி தண்ணி ஊற்றிக்குவோம். குக்கரை கழுவி தண்ணி ஊற்றியாச்சு, அவ்வளோதான்.
வையம் உலகம் மதகரி மாமகுடம் வெய்யும் கனகம் பெருவினை பாரம் ஒழிந்த ஐயன் திருமலையாள் அடி தாமரைக்கு அன்று தொண்டு செய்யும் தவமுடையார்க்கு அருளாகிய சின்னஞ்சே.
ரசத்துக்கும் இந்த கூட்டுக்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இது கூட ரெண்டு அப்பளத்தை வறுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கொதிக்கட்டும்.
சின்னஞ்சேய மருங்கியின் ஒளியும் சோகமும் செங்கை கரும்பும் மலரும் உன் நாயகி திருத்தேகம் பொழிய அமரும் உண்டாயது அன்றோ
சவு சவுக்கா கடலப்பருப்பு பாசிப்பருப்பு கூட்டு ரெடி. ரசம், உருளைக்கிழங்கு ஃப்ரை. உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேன் பாருங்கள்.
வல்லவம் ஒன்று தனியே நின் மலரடிக்கே பல்லவம் அணியும்
இதேமாரி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பசும்பொற் கொழுந்து படை பஞ்ச பாணம் தனிற் கரும்பு யாவும் கதிரவர் ஏற்றும் பொழுது யாசி என்று வைத்த சேமம் திருவழி செங்கைகள் நான்கு ஒளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டும் நயனம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம்.
நயனங்கள் மூன்றுரை நாதன் நாதனே அவையும் பலவும் அம்மான் தன்னியான் பொழுது பயனின்று கொண்டவர் பாவையர் பாடவும் பாடவும் தன் சயனம் சோர்ந்து தமைந்து சாதியான் தனிச்சொல்லும் ஆயரும் அமர்ந்து பொங்கு உவர் ஆழியின் மேலே முகமொடு கூத்த உந்தி பொங்கு சுடர் பூங்குழலார் திருமேனி குளித்தருளி உஞ்சே மனத்தினில் தோழம் எல்லாம்
உருளைக்கிழங்கு போட்டுக்குவோம். கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்குவோம். நான் ரெண்டு உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கேன்.
பவனி வருகின்ற பணிபுரியும் அருள் பொருளும் ஏந்திரான் இறை கூத்து மெய்யர் கருத்து குடிசுவை பஞ்சபாண பைரவர் வைரவி பைரவி காப்பாம்பிகை பஞ்சபாணம் கதிரொளியும் அவி உண்ணும் இலக்கண் காளி ஒளியை கலா வைரவி மங்கை மாலினி பூமி வராகி அது ஆழியின்
உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை போட்டுங்க. கொஞ்சம் உப்பு ஒரு கால் ஸ்பூன். ஒரு சிட்டிகை இருந்தால் மஞ்சள் வதங்கட்டும்.
நிலவும் எதிரிகள் சேர் உழைக்காமல் இரவும் பகலும் எவரும் இமையோர் எவரும் பரவும் பரமும் ஐராவதமும் நக்கீரனும் உள்ளமும் கற்பகக் காதல் உடையது.
ரெண்டு மிளகா வத்தல் போட்டுங்க. ரெண்டே ரெண்டு.
ஒளியாலும் ஒளி இயக்கும் ஒளியாலும் ஒளி
கொஞ்சம் மிளகு பொடி.
ஜெகமெல்லாம்
அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் இருந்தோடனே இறக்கிட வேண்டியதுதான். வச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ரசம், கடலப்பருப்பு சவு சவுக்கா கூட்டு, உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க. எல்லாமே சிம்பிளான மெத்தேடு தான். வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.